ஹலோ குட்டீஸ், ஒரு கதை, ஆனால் நிஜமாவே நடந்த சம்பவம். கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்க. நமக்கும் ஒரு நல்ல தகவல், நல்ல ஒரு அட்வைஸ் ஒரு தாத்தா மூலமாக கிடைக்கிறது. இதுலேருந்து பார்க்கலாமா? ஒரு தாத்தா என்ன பண்ணினார், சென்னையில் கொடுத்தனம் இருந்தார். அவர் ஒருத்தர் மட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வீடு, இப்படி சௌக்கியமாக இருந்துட்டு இருந்தார். இப்படி பெருமாளுக்கு ஆராதனை பண்ணிட்டு அப்படி இருந்துட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் வெள்ளம் வந்துடுத்து. வெள்ளம் வந்த உடனே திடீர்னு வெள்ளம் தன் வீட்டுக்குள்ளே தண்ணி வரவும் அவரால் ஒன்றுமே பண்ண முடியலை, எந்த சாமானையும் எடுத்து வைக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியலை. அப்படி இருக்கிற பொழுது என்ன பண்ணினார், சரி நம்மளால் சாமானெல்லாம் எடுத்து வைக்க முடியல, மழை தண்ணியெல்லாம் உள்ளே வந்தாச்சு, நம்மளை நம்ம காப்பாற்றிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கலாம்னு அவர் தன்னை மட்டும் காப்பாற்றிட்டு வெளியில் வந்தார். இந்த மாதிரி இவர் இருக்கிறத பார்த்ததும் அவருக்கு தெரிஞ்சவா ஒருத்தர், இனிமே நீங்கள் தனியாக இங்கே இருக்க வேண்டாம், அவள் ரொம்ப வேண்டியப்பட்டவா, தனியாக நீங்கள் இருக்க வேண்டாம், நீங்கள் எங்களோட வந்து இருந்துருங்கோ அப்படின்னு சொல்லிட்டா. சரி அப்படின்னு இவரும் அவளோட போய் இருக்கலாம் அப்படின்னு அவ கூடயே போயிட்டார். இவர் ரொம்பவும் சாத்வீகமாக இருக்கக்கூடியவர், யாரையும் எதுவும் சொல்ல மாட்டார், கோவப்பட மாட்டார், பொறுமையாக இருக்கக்கூடியவர். சரின்னு அவளோடைய போய் அவர் அங்கே இருந்துட்டுருக்கார். அவாத்தில் போய் நல்லா அது வீடு பெரிய வீடு, நல்லா பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறதுக்கெல்லாம் வசதியாக உட்காந்து ஸ்லோகமெல்லாம் சொல்கிறதுக்கு வசதியாக அந்த வீடு இருக்குது. ஒரு பாட்டுக்கும் அந்த மாதிரி ஆராதனை பண்ணுறது, ஸ்லோகம் சொல்கிறது அப்படின்னு இருந்துகிட்டே இருக்கார். இப்போ வாத்தில் ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு என்ன பண்ணுறது, அவள் அம்மா கிட்ட கேட்குறது, அம்மா இந்த தாத்தா பெருமாளுக்கு நிறைய பூஜை பண்ணுற ஸ்லோகமெல்லாம் சொல்கிறாரே, இந்த தாத்தாவுக்கு எவ்வளோ சாமான் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுத்து, அந்த சாமானெல்லாம் பெருமாள் கிட்ட கேட்கலாமே, இவர் பெருமாள் தருவாரே இவருக்கு, என்ன பூஜையெல்லாம் பண்ணுறார், ஸ்லோகமெல்லாம் சொல்கிறார், எல்லாம் தருவாரே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டது அவள் அம்மா கிட்ட. அப்போ இதெல்லாத்தையும் கேட்டுண்டே இருந்தார் அந்த தாத்தா. அது தாத்தா சொல்கிறார், இல்லைம்மா நான் பகவான் கிட்ட சரணாகதி பண்ணிட்டு விட்டேன். சரணாகதி பண்ணிண்டவா இந்த உலகத்தில் இருக்கிற செல்வம், இந்த உலகத்தில் இருக்கிற பொருள், அல்பமான விஷயங்கள் இதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா சரணாகதி பண்ணிண்டவாளுக்கு பெருமாள் மோட்சம் தருவார். மோட்சம் அப்படின்னு சொன்னால் அங்கே போனால் கஷ்டம், இளம் வயசு, வயசானவா, பசி, தாகம், இது வேணும் அது வேண்டாம் இப்படிங்கிற சஞ்சலமெல்லாம் அங்கே இருக்காது, கஷ்டமே இருக்காது. அங்கே எப்பவுமே சந்தோஷம் ஒன்றுதாம்மா இருக்கும். அப்படியே இருந்து பெருமாள் கிட்ட கைங்கரியம் பண்ணிண்டு பெருமாளையே நம்ம ஸ்மரணை பண்ணிண்டு இருந்து கொண்டே இருக்கலாமா, கஷ்டமே வராதுமாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது இந்த மாதிரி நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா, பெருமாள் கிட்ட எதுவும் கேட்காம இருந்தோம் அப்படின்னா நல்லது. கேட்டோம் அப்படின்னா அதெல்லாம் தோஷத்தில் வந்து சேருமா. அதுலேயும் எப்படி இந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னா அதுக்கு 3 தோஷம் வந்துருமா. அதைத்தான் நம்பிள்ளை சொல்கிறாராம். முதல் தோஷம் என்னன்னா, இந்த உலகத்தில் கிடைக்காத ஒரு பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. என்ன கிடைக்காத பொருளுக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னா என்னாகும், அந்த பொருளை நம்ம அடைஞ்சே ஆகணும், இந்த பொருள் நமக்கு கட்டாயமாக வந்து சேரணும் நம்மக்கிட்ட அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வந்தது அப்படின்னா ஏதான தப்பு காரியம் பண்ண சொல்லும், கோபப்பட சொல்லும். நம்மளையே அறியாமல் அதில் ஒரு ஆசை வந்து அதையே நம்ம தப்பான எண்ணங்களை உண்டு பண்ணிடுமா. அது ஒரு தப்பு, அது ஒரு தோஷம். எப்படின்னா, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவ அம்மா என்ன பண்ணுவா, அந்த குழந்தைக்கு உடம்புக்கு எது தகுந்த பொருளோ அதைத்தான் சாப்பிட கொடுப்பாள். அந்த குழந்தை இது வேணும் அது வேணும் அப்படின்னு எல்லாம் கேட்டா அந்த அம்மா கொடுத்தா குழந்தைக்கு உடம்புக்கு வந்துடுமோ இல்லையோ, அதனால தரமாட்டா இல்லையா. அதே மாதிரி பெருமாளும் யாருக்கு எப்போ எது வேணுமோ அப்போ அவரே தருவார். அதுக்குத்தான் பெருமாளே சொல்றார், எஸ்ய அனுகிரகம் இச்சாமி தனம் தஸ்ய ஹராம் யகம் அப்படிங்கிறார். எப்போ எதை அனுகிரகம் பண்ணணுமோ, எப்போ எதை கொடுக்கணுமோ அப்போ பெருமாளே நமக்கு தருவார். நமக்கு இப்போ தரக்கூடாது இந்த பொருள் அப்படின்னு நினைச்சார் பெருமாள்னா அது நமக்கு வேண்டாம். அந்த பொருள் நம்ம கிட்ட வந்ததுன்னா நமக்கு ஏதான ஆபத்தை உண்டு பண்ணும் அது இல்லையா. அதே மாதிரி பெருமாள் நம்மளை அம்மா மாதிரி அப்பா மாதிரி நம்மளை வச்சுட்டு காப்பாத்துறார். பெருமாள் தானே நமக்கு அம்மா அப்பா எல்லாமே இல்லையா. ஸோ அந்த மாதிரி நம்ம கேட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு தோஷத்தில் கொண்டு போய் விட்டுருமா நம்மளை. அதுக்குத்தான் தொண்டரடி பொடியாழ்வாரோட தனியன் திருமாலை தனியன் இருக்கு. அது யாருன்னா ஆள வந்தாருடைய திருக்குமாரர் திருவரங்க பெருமாள் அரையர் அப்படிங்கிறவர் சாதிச்சிருக்கார். என்னன்னா, மற்றொன்றும் வேண்டா மனமே மதில் அரங்கர் கற்றினமைத்த கழலினை கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு அப்படிங்கிறார். என்ன, இந்த மனசு தான் எல்லாத்துக்கும் காரணங்கிறத அதனால மனசுக்கு சொல்றார் அவர்.
மனமே, இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற பொருளெல்லாம் நீ ஒன்றுத்தையும் கேட்காதே, மற்றொன்றும் வேண்டாம் மனமே. மதில் அரங்கர், இந்த 7 பிராகாரத்துக்குள்ள படுத்துன்னு இருக்கானே ரெங்கன், அவன்தான் கண்ணபிரானும் அவன்தான் ரெங்கனும் அவன்தான். அப்படி இருக்கிற பொழுதோ அந்த கண்ணன் கன்றுகளை மேய்ச்சிண்டு மாடுகளை மேய்ச்சின்னு இருக்கிற அந்த கண்ணனுடைய திருவடி ஒன்னே நமக்கு போரும் அப்படின்னு இருக்கார் இல்லையா? கழல் அப்படின்னா திருவடி, அந்த திருவடி ஒன்னே போரும் அப்படின்னு இருக்காரே தொண்டரடி பொடியாழ்வார். இந்த உலகத்துல வேற எதுவுமே எனக்கு வேண்டாம், பெருமாள் திருவடி ஒன்னே போகிறோம், பெருமாள் கைங்கரியம் ஒன்னே போகிறோம் அப்படின்னு இருக்காரே. அதே மாதிரி அந்த தொண்டரடி பொடியாழ்வாரோட திருநாமத்தை சொல்லிகிட்டே இருந்தா, பெருமாளுடைய திருநாமத்தை சொல்லிகிட்டே இருந்தா அது ஒன்னே நமக்கு போருமா. அதுதான். அதுவும் இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா தேவையில்லாத பொருளை கேட்கணும், அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் நமக்கு வராது. அந்த ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு தோஷத்தில் கொண்டு போய் நம்மளை விட்டுருமா அப்படிங்கிறார். அடுத்தது ரெண்டாவது தோஷம், சொரூபத்துக்கு சேராத ஒன்றுக்கு ஆசைப்படக்கூடாது, அதுவும் ஒரு தோஷம். அப்படின்னா என்ன? இப்போ ஒரு ராஜா, அந்த ராஜாவோட புள்ள இருக்கான் குழந்தை. அந்த ராஜா புள்ளைக்கு அரண்மனையில் எல்லா சுகங்களும் கிடைக்கும். டெய்லி வடை பாயசத்தோட சாப்பாடு என்ன, பழங்கள் என்ன, அந்த பிள்ளைக்கு என்னென்ன வைர மோதிரம் வேணுமா, வைரத்தில் செயின் போட்டுக்கணுமா, எல்லாமே கிடைக்கும் அவனுக்கு. அப்படி சுகபோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பையன் போய் சும்மா ஒரு வேடான் வீட்டில் போய் கஞ்சி சாப்பிடணும்னு நினைச்சா எப்படி? மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற மாதிரி சம்பந்தம் அது. அழகாக மலையில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு சும்மா அந்த வேடான் வீட்டில் போய் கஞ்சி சாப்பிடணும்னு நினைக்கலாமா அவன்? அதே மாதிரி பெருமாள் அழியாத மோட்சத்தை கொடுக்குறேன்னு சொல்கிற பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற இந்த அழிஞ்சு போகிற செல்வங்களெல்லாம் நம்ம தேடிட்டு எதுக்கு போகணும்? அதெல்லாம் நம்ம எதுக்கு பெருமாள்கிட்ட கேட்கணும்? அதுவும் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய சொரூபத்துக்கு அதெல்லாம் ஏற்றதே கிடையாதும்மா. அதனால அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நான் கண்ணாலே பார்த்துருக்கேன், எல்லா பொருளையும் நான் அனுபவித்தேன். இப்போது வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகும்போதையும் கண்ணால் அதையும் நான் பார்த்தேன் இல்லையா? ஸோ கண்ணால் அழியக்கூடிய செல்வத்தையும் பார்த்துட்டேன். உனக்கு வேணாம், இன்னும் இப்போ உனக்கு இது புரியலை, கொஞ்ச நாளானா உனக்கு இது புரியுமா அப்படிங்கிற. நம்ம இந்த உலகத்தில் மோட்சமே கிடைக்கிறது அப்படிங்கிற போது இந்த அழிஞ்சு போகிற செல்வத்துக்கெல்லாம் போய் பெருமாள் கிட்ட கேட்டு கெஞ்சி கேட்டுன்னு இருக்கலாமா?
கேட்டால் கொடுப்பான், ஆனால் நம்ம கேட்கக்கூடாது. ஏன்? அந்த மலைக்கும் மடுவுக்கும் உள்ளது போல் இது. மோட்சத்தில் போய் நன்னா அனுபவிக்கிறத விட்டுட்டோம் இந்த உலகத்தில் அழிஞ்சு போகிற செல்வத்தெல்லாம் கேட்டுண்டு நம்ம இருக்கக்கூடாது. இன்னொன்று மூணாவதாக என்னென்னா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோ, பெருமாளுக்கே மனசில் ஒரு கலக்கம் வந்துடும். அது பெருமாள் மனசுக்கு கலக்கம் ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா அதுவே ஒரு தோஷமாக ஆகிடும். எப்படின்னா, ரொம்ப நாள் ஒரு புள்ள பிரிஞ்சு இருந்தான். அந்த புள்ள திடீர்னு ஒரு நாள் வந்தான். சரி பரவாயில்ல, போன புள்ள வந்து சேர்ந்துட்டான் அப்படின்னுட்டு அவனுக்கு நம்ம அவனை நம்ம அவன் தப்பாக மன்னிச்சு ஏற்றுப்போன்னு ஏற்றுண்டான். ஏற்றுண்டு கொஞ்ச நாள் இருந்தான். என்ன பண்ணினா, எனக்கு கொடுக்க வேண்டிய சொத்தெல்லாம் கொடு, வீட்டெல்லாம் விற்று எனக்கு பங்கெல்லாம் கொடு, இன்னும் என்னென்ன சொத்து இருக்கோ எல்லாத்தையும் எனக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடு அப்படின்னு அவன் கேட்டான். ஓ, இவன் வந்து இங்கே இருக்கேன்னு சொன்னது இந்த சொத்துக்கோசரம் தான், பணத்துக்கோசரம் தான் போல இருக்கு. சரி, இவனுக்கு நல்லது கெட்டது தெரியல இவனுக்கு அப்படின்னுட்டும் பெருமாள் அந்த பிள்ளைக்கு அவர் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறார் அவ அப்பா. ஸோ அவ அப்பாவு மனசு கஷ்டப்படுத்துறதுங்கிறது ஒரு தோஷம் தானே அந்த பையனுக்கு. அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுமா. பெருமாள் வருத்தப்படும்படி வச்சக்கூடாது. இத்தனை நாள் நம்ம கிட்ட பிரிஞ்சு இருந்தானே இந்த ஜீவன், இப்போ நம்ம கிட்ட வந்து சேவிச்சு சரணாகதி பண்ணிண்டு மோட்சம் வேணும்னு கேட்குற பொழுது அந்த மோட்சத்தை ஒன்றுத்துல தான் நம்ம கேட்க இருக்கணும். அது ஒன்று தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுல இருக்கணுமா. கற்பக மரம் இருக்குது, கற்பக மரத்துல போய் நின்றுண்டு அந்த கற்பக மரத்துக்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கலாமா? தன்னையே தரும் கற்பகம். அதே மாதிரி பெருமாளும் தன்னையே நமக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அவரை மோட்சத்தில் நம்மளை கூட்டின்னு போய் அவர் கைங்கரியத்தை கொடுத்து நமக்கு எந்த கஷ்டமும் தெரியாதபடிக்கு. மோட்சம் அப்படின்னா என்ன? இளமை, முதுமை, கஷ்டம், சுகம், பசி, தாகம், இந்த மாதிரி எந்த விதமான கஷ்டமும் அங்கே நமக்கு கிடையாது. அப்பேற்பட்ட மோட்ச சாம்ராஜ்யத்தையே நமக்கு தரேன்னு சொல்கிற போது நம்ம அவங்ககிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கலாமா? கற்பகத்தங்கீழ நின்றுண்டு இந்த பழத்தை கொடு அந்த பழத்தை கொடுன்னு கேட்கலாமா? தன்னையே தரும் கற்பகமாக பெருமாள் இருக்கான். அந்த மாதிரி நம்ம பெருமாள் கிட்ட அந்த மாதிரி எதையுமே கேட்கக்கூடாதுமா. நல்லா வசதியாக இருக்கிறவங்க போய் பிச்சை எடுக்கலாமா? பிச்சை கேட்கக்கூடாது. அதே மாதிரி தான் இதுவும். அதை மாதிரி பிரபத்தி பண்ணினவன் யாராக இருந்தாலும் அவனை பெருமாள் என்னைக்கும் விடவே விடமாட்டான். இதை பார், இந்த சின்ன நான் எப்படியோ சின்ன இடத்துல இருந்துட்டு இருந்தேன். சின்ன இடத்துல இருந்துட்டு சின்ன சக்திக்கு தகுந்த மாதிரி ஆராதனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் உனக்கு வேண்டாம்டா, நன்னா எல்லாம் தூக்கி போடு, உனக்கு நல்ல இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சு நீ நன்னா எனக்கு ஆராதனை பண்ணு, சந்தோஷமாக எல்லாரோடையும் இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை இப்போ கொண்டு உங்கள் கூட உட்கார வச்சு இவ்வளவும் பெரிய வீட்டில் என்னை உட்கார வச்சுருக்கான். நன்னா சந்தோஷமாக நானும் ஆராதனை பண்ணின்னு இருக்கேன், நீங்களும் என்ன நன்னா பார்த்துக்கிறீங்க, இப்படி ஒரு பெரிய இடத்துல வசதியாக என்னை கொண்டு வந்து உட்காத்திருக்கானே, இதை விட வேற என்ன வேணும் எனக்கு? இப்படி ஒரு ஆராதனை பண்ணுறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணுமா, எனக்கு இவ்வளோ தூரம் கிடச்சிருக்கு. அதனால் என்னை பெருமாள் திண்டாடவே விடலை. நன்னா சின்ன கைங்கரியம் பண்ணிட்டு இருந்த என்ன இப்போ நன்னா கைங்கரியம் பண்ண வச்சுருக்கான். அதனால் பெருமாள் நல்லது தான் பண்ணின்னு இருக்காம்மா. எனக்கு வாழ்க்கையை புரட்டி போட்ட சம்பவத்தையே நான் கண்ணால் பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் அனுபவித்தேன். அனுபவித்ததுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடியே எல்லா பொருளும் தண்ணியில் மிதந்து வெள்ளத்தில் மிதந்து போகிறத கண்ணால் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் அல்பம், இதெல்லாம் துச்சமான சமாச்சாரங்கள், இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறத பெருமாள் சொல்லி கொடுத்துருக்கான். இப்போ ஒரு பிரபன்னனாக இருக்கிறவன் அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சுக்கணும். எப்படின்னா விசுவாசத்தோடு இருக்கணும் பெருமாள் கிட்ட, அதுவும் மகா விசுவாசத்தோடு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டா பெருமாள் ஆனந்தப்பட்டு நமக்கு என்ன வேணுங்கிறத அந்தந்த நேரத்துக்கு அவனே செய்வான். இப்போ நான் கேட்டால் இந்த இவ்வளோ பெரிய இடத்துல வந்து உங்கள் கூட இருந்துட்டு இருக்கேன் இல்லையே, அவனே கொடுத்துருக்கான், அதை அவனே எடுத்தான், இதை இவனே கொடுத்துருக்கான், நான் இதையும் சந்தோஷமாக ஏற்றுன்னு இருக்கேம்மா அப்படின்னார். சொன்ன உடனே அந்த பொண்ணு, எப்படி உங்களால் இந்த அளவுக்கு மனசை திடமாக இருக்க முடியறது, இதெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கு எனக்கும் இவ்வளவு ஆசையாக இருக்கு, இவ்வளவு தூரம் நீங்கள் மன உறுதியோடு இருக்கீங்களே நீங்கள் அப்படிங்கிற அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு தாத்தா எப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தாலும் அதையும் சந்தோஷமா ஏத்துட்டு இருக்காரே அப்படின்னுட்டு அந்த பொண்ணுக்கு அவ்வளவு சந்தோஷம். உடனே அதுக்கும் சொல்றார் அவர், நம்மள இதுக்கும் வழிகாட்டியிருக்காருமா, இந்த சம்சார சுகங்கிறது 3 வகை. இந்த ஐஸ்வர்யத்தால வர சுகத்தை நம்ம தனக்கு என்னோடது அப்படின்னு நினைச்சேன்னா அது என்ன நரகத்துல கொண்டு போய் விட்டுடும், நரகத்துக்கு சமம் அது. தனக்கும் எம்பெருமானுக்கும் எந்த ஒரு பலன் கிடைச்சாலும் நமக்கும் நம்மளை பாதுகாக்கிற எம்பெருமானுக்கும் இந்த பலன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அது சொர்க்கத்துக்கு சமம்.
எந்த ஒரு சுகம் கிடைச்சாலும் எல்லாமே எம்பெருமானுக்கே அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா நம்ம பரமபதத்தில் நமக்கு கிடைக்கிற சுகம் என்னமோ அந்த சுகத்துக்கு சமம் அது. எதுவாக இருந்தாலும் பெருமாளுக்குத்தான், எதுவாக இருந்தாலும் பெருமாள் நமக்கு பண்ணின்னு இருக்கான் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது மோட்சத்தில் பரமபதத்தில் நமக்கு கொடுக்குற அனுபவத்துக்கு சமமாது. இந்த என்னையும் பெருமாள் அந்த மாதிரி ஒரு பக்குவப்படுத்தி கொடுத்தா மாதிரி உன்னையும் ஒரு நாள் பக்குவப்படுத்தி கொடுப்பான். என்ன பரமபதத்தை அனுபவம் என்னவோ அதைத்தான் நமக்கு பெருமாள் என்றைக்குமே தரணும். ஏன்னா நமக்கு மற்றதுலலாம் ஆசை இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். அதைத்தான் குலசேகர ஆழ்வார் சொல்றார் இல்லையா, நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேர்த்திகிரி வித்துவக்கோட்டு அம்மானே நின்னையே தான் வேண்டி நிற்பன் அடியன் அடியேனே அப்படிங்கிறார். அதாவது ஒன்னதான் நீ தான் எனக்கு வேணும். இந்த உலகத்துல இருக்கிற எந்த செல்வத்தை நீ கொடுத்தாலும், இந்த உலகத்துல இருக்கிற எந்த பொருளை நீ எனக்கு கொடுத்தாலும் எனக்கு அது வேண்டாம். நீ என்னதான் மாயத்தால எனக்கு மாயத்தால நீ இந்த உலகத்துல இருக்கிற ஆசைகளை காமிச்சாலும் எனக்கு அதிலெல்லாம் ஈடுபாடு கிடையாது, உடன்பாடு கிடையாது. அடியேன் உன்னையே வந்து அடையணும், உன்கிட்ட கைங்கரியம் பண்ணணும், மோட்சத்துக்கு வரணும், பரமபதத்துல வந்து உன்னோட முக்தர் நித்தியரோட சேர்ந்து உனக்கு நான் கைங்கரியம் பண்ணணுங்கிற அந்த ஒரே ஆசை தான் எனக்கு அப்படின்னு சொல்றார் குலசேகர ஆழ்வார். இதே மாதிரி நம்மளும் இந்த உலகத்துல இருக்கிற விஷயங்கள்லாம் ஆசையை வைக்காம, உலகத்துல இருக்கிற பொருட்கள் மேலேயும் ஆசையை வைக்காம, நமக்கு பெருமாள் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபத்தி பண்ணிண்டு மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு போகணுங்கிற எண்ணத்தை மட்டும் நம்ம என்னைக்கும் பெருமாள் கிட்ட கேட்கணும். பெருமாள் கிட்ட விஸ்வாசம், மகா விஸ்வாசத்தோட இருந்தோம் அப்படின்னா நம்மளை அறியாமலே அவன் நமக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி தருவான். அதுதான் இந்த தாத்தா கிட்டேந்து நம்ம கத்துக்கிறது. இது நிஜமா நடந்த சம்பவம் இது. இந்த சம்பவத்தை நினைச்சுண்டு நம்மளும் அந்த தாத்தா மாதிரி பெருமாள் ஒன்னே கதி. பெருமாள் இன்னைக்கு சுகம் கொடுத்துருக்காரா, சரி ரைட்டு, நாளைக்கு இந்த சுகம் போகிறதா நம்மளை விட்டு, அதுவும் சரி. எது நமக்கு எந்த நேரத்துக்கு தரணுமோ தாய் குழந்தைக்கு எந்த சமயத்துக்கு எதை எப்படி தருவளோ அதே மாதிரி பெருமாள் நமக்கு கொடுக்குறார் அப்படின்னு நினச்சிக்கண்டு நம்மளும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்போமா? நமக்கு பெருமாள் இன்னைக்கு இதை தரல அப்படின்னோடனே நம்ம துக்கப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, மனசு வருத்தப்படக்கூடாது. ஏதோ ஒரு நல்லத்துக்கு பெருமாள் இதை பண்ணியிருக்கார் அப்படின்னு நினச்சிண்டு பெருமாள் கிட்ட மகா விஸ்வாசத்தோடு இருப்போமா? ஓகே, பாய் குட்டீஸ்.